வணக்கம். ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்த்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் நித்தியதே ஜென்ம பத்திரிகா. மாதா பிதா குரு தெய்வ அருளாலும் நவக்கோள்கள் துணையுடனும் பஞ்சபூதங்களின் துணையுடனும் அருளுடனும் மானசீகமான குரு மற்றும் தற்கால குருவின் ஆசீர்வாதத்துடன் இந்த நாள் இனிய நாளாக வாழ்த்தி இன்றைய பதிவில் தொடர்ச்சியாக கடந்த பதிவில் அமாவாசை யோக ஒன்று பகுதியை பார்த்தோம். அடுத்தபடியாக தொடர்ச்சியாக அமாவாசை யோகம் இரண்டு என்ற பகுதியை நாம் காண இருக்கின்றோம். தொடர்ந்து ஆதரவளிக்கும் அனைத்து யூடியூப் நேயர்களும் மற்றும் உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களுக்கு நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். முன் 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 முன்னே முன்னேற்பாடாக பொங்கல் வாழ்த்துக்களையும் சூரிய பொங்கல் என்ன சொல்லக்கூடிய கதிரவனுக்காக சூரியனுக்காகவும் கால்நடைக்காகவும் அங்கே வைக்கக்கூடிய பொங்கல் வாழ்த்துக்களை முன்கூட்டி உங்கள் உலகெங்கிலும் உள்ள தமிழ் மற்றும் தமிழ் மற்றும் அனைத்து நேயர்களுக்கும் பொங்கல் சிறப்பு வாழ்த்துக்கள். அமாவாசை யோகம் இரண்டாம் பகுதியை நாம் காண இருக்கின்றோம். ஒரு ஜாதகத்தை பார்த்து காலபுருஷ தத்துவப்படி கூறலாம் என நினைத்தேன். அதற்கு தகுந்த மாதிரி ஒரு காலபுருஷ தத்துவப்படியே ஒரு மேச ராசி ஜாதகம் கிடைத்ததால் அதை வைத்து நாங்கள் அமாவாசை யோகத்தை தேடுவோம். தேடுதலில் நாம் பயனடைவோம், வழிகாட்டியாக இருக்கும் என நம்புவோம். இந்த ஜாதகர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ஆங்கில தேதி சரியாக கொடுக்கப்படவில்லை. ஆவணி மாதம் பதினாறாம் தேதி புதன்கிழமை, மக நட்சத்திரம் நான்காம் பாதம் அமாவாசையில் பிறந்துள்ளார். அமாவாசை மேச லக்கணம் ராசி என்று கூறினால் சிம்ம ராசி. சிம்ம ராசியிலேயே சூரியன், சந்திரன், வியாழன், கேது. எனவே உடைய சிம்ம ராசியிலே அமாவாசை யோகத்தை பிறந்துள்ளார். இவர் இருப்பு கேது, அதாவது சந்தி என சொல்லக்கூடிய திசை சந்தியில் பிறந்திருக்கிறார் கேது. இவர் கடைசியாக வரக்கூடிய மூன்று திசைகளை பார்க்க போவதில்லை. பகை கிரகமான புதன் திசையையும் அடுத்து வரக்கூடிய இரண்டு திசைகளையும் இவர் பார்க்க போவதில்லை. இந்த வகையில் மாரகாதிபதி அந்த சரராசிக்கு சிம்மராசிக்கு மாரகாதிபதி ரெண்டு ஏழு சுக்கிரன் ஆகும். சுக்கிரனுடைய அடுத்தபடியாக பாவி என்று எடுத்துக்கொண்டால் புதனும், மாரகாதிபதி என்று எடுத்துக்கொண்டால் பதினாம் இல்லத்து அதிபதியான சனி மாரகாதிபதியாக வருகிறார். இந்த வகையில் இவர் மேச லக்னமும் சிம்மராசியில் பிறந்துள்ள இவருக்கு அமாவாசை யோகத்தில் பிறந்துள்ளார். நட்சத்திரம் மகம் நாலாம் பாதம். பொதுவாக பொருளாசை உள்ளவர். செலவு சொல்லில் வளம் இருக்கும், ஆனால் செயலில் வளம் இருக்காது. முக்கால்வாசி இந்த நட்சத்திரத்திற்கு சொல்லும் பொழுது, மக நட்சத்திரத்திற்கு சொல்லும் பொழுது, அதாவது மது பிரியர், மதுபான பிரியர் என குறிப்பிடப்பட்டுள்ளது. எந்த அளவுக்கு உண்மை என்பது அனுபவபூர்வமாக நானே கண்கூடாக பார்த்தேன். அடுத்தபடியாக கேது இந்த ஒரு தீய கோள்களுக்கும் நல்ல கோள்களுக்கும் அவனுடைய கேரக்டரை விலாவாரியாக கேதுவை பற்றி கூறும் பொழுது கூறியுள்ளார்கள். ராசி அதிபதியான சூரியன் நட்சத்திர அதிபதியான கேதுவுக்கு பகை. எனவே வளமும் வாட்டம் லாபம் நஷ்டம் ஐம்பது சதவீதமே இருக்கும். லக்னத்தை பொறுத்தவரை மேச லக்கணம். மேசம் என்பது பெருமைமிக்க வாழ்க்கை, புகழ் கிடைக்கும். இதற்கு ஒன்றுக்கும் எட்டுக்கும் செவ்வாயை அதிபதியினால் அஷ்டமாதிபதி தோஷம் என்பது கிடையாது. குரு பார்வை லக்னத்துக்கு ஏற்பட்டு உள்ளதால், ஒன்பதாம் பார்வை ஏற்பட்டு உள்ளதால் இவருக்கு பூரண ஆயுள் என கூறலாம். இந்த வகையில் லக்கணம் பலன்களையும் நட்சத்திர பலன்களையும் பார்த்தோம். பகை பார்த்துவிட்டோம். எனவே இந்த வகையில் பகைக்கு செவ்வாய் லக்ன லக்னாதிபதிக்கு புதன் மற்றும் ராகு கேதுகள் பகை மற்றும் மா மாரகாதிபதி பதினொன்றாம் இல்லத்து அதிபதி சரலக்கணத்திற்கு சனிக்கு சூரியன் சந்திரன் லக்னாதிபதியான செவ்வாயே பகையாக அமைகிறார். இதற்கு ஏன் கூறுகிறேன் என்றால், இந்த ஜாதகருக்கு பன்னெண்டு குரு பத்து பதினொன்று கர்மா மற்றும் லாபாதிபதி சனியாக வருகிறார். அவர் இந்த லக்னாதிபதிக்கு பகை பெறுகிறார். எனவே இந்த லாபங்கள் எல்லாம் எப்படி பிற்காலத்தில் பார்ப்போம். இந்த திசை இவர் இருபது இரண்டாம் திசையாக சுக்கிர திசை இருபது ஆண்டுகளும், சூரிய திசை ஆறு ஆண்டுகளும், சந்திர திசை பத்து ஆண்டுகளும், செவ்வாய் தசை ஏழு ஆண்டுகளும். திருமணம் என்று எடுத்துக்கொண்டால் இளம் வயதிலேயே திருமணம். ராகு திசை பதினெட்டு ஆண்டுகளும் குரு திசை பதினாறு ஆண்டுகளில் பாதி காலங்களே கடந்து உள்ளார். எனவே சனி திசையும் புதன் திசையும் ஐம்பது சதவீதம்தான் பலன் அளிக்கும் என்றாலும் சனி திசையும் புதன் திசையும் இந்த ஜாதகருக்கு வராது. மேற்கொண்டு இந்த ஜாதகரை விலாவாரியாக பார்க்க போனால் செவ்வாய்க்கு குரு பகை, குருக்கு செவ்வாய் பகை, செவ்வாய் லக்கணத்தில் செவ்வாய் லக்கணம் மூணில், இந்த லக்னாதிபதி மூணில் புதன் வீட்டில் இருப்பதால் இவருடைய இளைய சகோதரம், அதாவது கூட பிறந்த சகோதரர், இளைய சகோதரர் நூறு சதவீதம் பகையாக இருந்ததை நானே கண்கூடாக பார்த்துள்ளேன். அடுத்தபடியாக இந்த செவ்வாயானவர் மூணு ஆறு ஒம்பது பத்து பதினொன்றில் இருந்தால் இவருக்கு மூணாம் இடத்தில் உள்ளதால் தொழில் மற்றும் வியாபாரம் கீர்த்தி பிரபலங்கள் ஏற்படும். இவர் ஒரு பிரபலமான இவர் நபர். மேற்கொண்டு ரிஷபம், ரிஷபத்தை எடுத்துக்கொண்டால் இது சுக்கிரனுடைய வீடு, மாரகாதிபதியாக வருகிறார். ஏனால் லக்னாதிபதிக்கு ரெண்டும் ஏழும் மாரகாதிபதி சர லக்கணத்திற்கு. இந்த கல்வி, இந்த இரண்டாம் வீடு கல்வி, சுக்கிர திசை ரெண்டு மாரகத்தான் கொல்லாது என்ற விதி மற்றும் ஆகில். எனவே இவர் சுக்கிர திசை அடுத்த திசை என எடுத்துக்கொண்டாலும் முதல் திசைக்கு அடுத்த திசை இவர் சுக்கிர திசையில் தான் அடியெடுத்து வைக்கிறார். இருபது ஆண்டுகள் அதற்குள்ளேயே இந்த சுக்கிரன் பத்தொன்பதாவது வயதிற்குள்ளேயே சுக்கிர திசை முடிவதற்குள்ளேயே அவசர திருமணங்கள் முடித்து அந்த காலத்திலேயே முடித்து வைத்து விட்டார்கள். எனவே இவர் சுக்கிர திசை என எடுத்துக்கொண்டால் சுக்கிர திசை கல்வியை கொடுக்கவில்லை. அதற்கு காரணம் பின்னால் நான்காம் பாத பாவகத்தை பார்க்கும் பொழுது கூறுகிறேன். அடுத்தபடியாக மூன்றாம் இடம், மூன்றாம் இடம் புதன் பாபி பாப கிரகம். அதனால் புதன் கல்விக்கு அதிபதி. இரண்டாம் இடமும் கல்விக்கு அதிபதி கெட்டு பள்ளிக்கூடத்திற்கூட கையெழுத்து கூட போட தெரியாமல் சிறு வயதிலேயே கல்வி கற்காததற்கு பல காரணங்கள் உண்டு. அதை நானும் பாவத்தை பார்க்கும் பொழுது பார்ப்போம். மிதுனம் புதன் வீட்டில் இரண்டாம் வீட்டு அதிபதி, இரண்டாம் வீட்டு அதிபதியான சுக்கிரனும் லக்னாதிபதியாக செவ்வாயும் மூன்றாம் வீட்டில் புதன் கல்விக்கு அதிபதியும் கூட இருந்து ஒன்று எட்டுக்கு அதிபதி ஒரு கல்வியை பள்ளிக்கூடம் கூட மலைக்கூட ஒதுங்கவில்லை. இந்த புதன் திசை இவருக்கு நடைபெற நடைமுறையில் வராது. அடுத்தபடியாக புதன் கல்விக்கு அதிபதி மூணில் பகை, எதிர்ப்பு, மறைமுக பகை, நட்பு, நண்பர்களால் கூட்டாளி, பார்ட்னர்ஷிப் அல்லது மனைவி என்று எடுத்துக்கொண்டாலும் கான்ட்ராக்டராக பல லட்சங்கள் இவர் சம்பாதித்தும் அவை அனைத்தும் இழப்புகளே ஏற்பட்டது. அது வஞ்சகம், வருமான வரி சொ செலுத்தும் அளவிற்கு பல க ஒரு ஒப்பந்ததாரராக இருந்தும் பல துறைகளில் கோலூச்சி இருபத்தெட்டு வயதிலேயே இவர் வருமான வரி கட்டக்கூடிய அளவிற்கு வளர்ந்து அந்த காலத்தில் வளர்ந்து நூறு சதவீதம் உண்மை. ஆனாலும் இவர் பகை பெற்ற நண்பர்களாலும் கூட்டாளிகளாலும் இவர் எல்லா அனைத்தையும் வஞ்சகம் செய்யப்பட்டு இழந்தார் என்பதை இந்த பின்பகுதியில் நான் பார்ப்போம். அடுத்தபடியாக நான்காம் வீடு கடகம், சந்திரனுடைய வீடு. இந்த சந்திரனுடைய வீட்டில், அதாவது சுபஸ்தானம் என சொல்லுவார்கள். இந்த சந்திரன் உச்சம் பெற்றிருந்தால் யோகமாக அமைந்திருக்கும். ஆனால் சிம்மத்தில் அமாவாசை யோகத்தில் போய் அமர்ந்து விட்டார். எனவே புதன் மாந்தியும் அந்த இடத்தில் உள்ளது. இந்த வகையில் பார்க்கும் பொழுது, அதாவது அம்சத்திலும் ராசியிலும் வர்க்கோத்தமம் ஏற்பட்டுள்ளது. சுக்கிரனும் சூரியன் மட்டுமே, மற்ற கிரகங்கள் எதுவும் வர்க்கோத்தம் பெறவில்லை. ஆனால் சுக்கிரன் வர்க்கோத்தமம் பெற்றும் நல்ல பலன்களை தருவார் என்றால் அவரை பொறுத்தவரை அது நல்ல பலன். ஆனால் பொதுவாக எடுத்துக்கொண்டால் அந்த தீயான தீய பலன்களை, சுக்கிரனுக்குள்ள காரகத்துக்குள்ளான பலன்களையே வெகுவாக கொடுத்தார் என்பதை நூறு சதவீதம் உண்மை. சுக்கிரன் சுக்கிரனுடைய வேலையை சரிவர பார்த்தார். சூரியன் தலைமை போல் எல்லா இடத்திலையும் இவர் தலைமை வகித்தார். அனைத்து விஷயங்களையும் இவரே ஒரு பிரமுகராக இருந்தார். அன்னைக்கு ரோகம் காட்டும் நாளில் புதன் இருந்தது. பகை நட்சத்திரம் கண்டிப்பாக அன்னைக்கு ரோகம் காட்டும். அந்த வகையில் இவர் சிறு வயதிலேயே அன்னையை இழந்து, அதாவது தந்தை தனது தந்தையாருடைய தங்கை அத்தை முறை உள்ளவர், சிறு குழந்தை இல்லாமல் இவருடைய வீட்டிலேயே இருந்ததால் அவர் மேற்பார்வையில் இவர் வளர்ந்தார். எனவே புத்திர என எடுத்துக்கொண்டால் இவர் தாயினால் வளர்க்கப்படவில்லை. எனவே இந்த வகையில் ஆட்சி பெற்றும் ஐந்தில் அமாவாசை ஐந்தில் அமாவாசை சூரியனை பற்றி சொல்லும் பொழுது ஐந்தில் ஆட்சி பெற்றும் அமாவாசை எனவும் கேது கூட இணைந்ததால் மிதமான பலன்களே நடைபெறும் என கூறலாம். சிம்ம லக்கணத்திற்கு பார்க்கும் பொழுது சிம்மத்தில் இந்த ஐந்துக்கு ஐந்தாம் அதிபதியான ஒன்பதாம் இடம் குருவினுடைய வீடாகும் போது புத்திரங்களை காலகாலத்தில் திருமணம் நடந்து புத்திரங்களுக்கு குறைவில்லாத புத்திரங்களை இவர் அடைந்தார் என்றால், ஆனாலும் அந்த புத்திரர்கள் தனி குடித்தனம் இவரால் ஒதுக்கப்பட்டாரா, அவர்கள் இவர்களை ஒதுக்கினார்களா என்பது காலத்தின் கோலம். எனவே சூரியன் கூடவே சந்திரன் அமாவாசை யோகம் அல்லது வேறு யோகங்களை கூறலாம். இந்த சூரியன் ஆட்சி பெற்ற இடத்திலேயே நடைபெற்றிருக்கிறது யோகமா என்பது தான் இந்த ஆய்வு. மேற்கொண்டு இந்த இணைந்த கிரகங்கள் பார்த்த கிரகங்களை வைத்தும் இந்த பலன் எடுக்க வேண்டும். குரு இணைந்துள்ளார். குருவானவர் எந்த வீட்டுக்கு அதிபதி என்றால் ஒன்பதாவது மேச லக்கணத்திற்கு ஒன்பதுக்கும் பன்னெண்டுக்கும் அதிபதி. ஒன்பதான ஒன்பதுக்குரிய பலன்களை செய்யும் அதே வேளையில் பன்னெண்டுக்கான பலன்களை செய்ய தவறவே இல்லை குரு. மேற்கொண்டு இவர் கேதுவுடன் இணைந்ததால் கேது அவருடைய காரகத்துவத்தை அந்த இடத்தினுடைய அனைத்து பலன்களையும் கேதுவே வாரி வழங்கினார். எனவே கேதுவே அங்கு பலவான். ஏனால் சூரியன் சந்திரன் அமாவாசை யோகம், சிவசக்தி யோகம், அம்மையப்பன் யோகம், என கூறிக்கொண்டே போகலாம். எனவே அர்த்தநாரீஸ்வரராக விளங்க சூரியச்சந்திரன் அந்த இடத்தில் எந்த விதமான யோகங்களையும் வழங்கவில்லை. அந்த கேதுவின் பிடியில் வியாழனும் இணைந்ததால் வியாழனும் கேதுக்கு அடக்கமாகி விட்டார். எனவே இந்த வகையில் தாய் இழந்தது தர்ம கர்மா ஒன்பதுக்கு தர்ம கர்மாதிபதியாக இருந்தும் இவர் அந்த தர்ம கர்மாதிபதி யோகத்தையும் அடையவில்லை. அமாவாசை பூரண பலன்களை அளித்தது. சந்திரன் சிம்ம பாகத்திற்கு விரையாதிபதி, சிம்ம பாவகத்திற்கு விரையாதிபதி, அதாவது சிம்ம லக்கணத்திற்கு பன்னெண்டாம் இடம் கடக லக்னமாகும். அந்த வகையில் தாயை நஷ்டப்படுத்தியது அமாவாசை பூரண பலன்களை பலன்களா என கேள்வி எழும். தாயார் எனவே கடைசி வரை அழைத்தார். அத்தையை சிறு குழந்தையிலிருந்தே வளர்த்ததால் அத்தை என அழைக்காமல் தாய் எனவே தாயார் எனவே அழைத்தார். காலபுருஷனுக்கு பன்னெண்டாம் வீடு குருவனோட வீடு. லக்னாதிபதி சூரியன், நாலாம் அதிபதி சுகஸ்தானாதிபதி தாய் சந்திரன் இணைவு, அவருடன் உடைய ஒன்பது பன்னெண்டு விரயஸ்தானாதிபதியும் குருவும் இணைந்து கேதுவின் இணைந்ததால் தனம் அனைத்தும் விரயம். கடைசி காலம் வரை கையில் பைசா கூட சேமிப்பு கிடையாது. ஐந்து புத்திரஸ்தானமும் கேது பகை பெற்றது ஒரு காரணமா? ஐந்துக்கு ஐந்து ஒன்பது தர்மகல்பாதிபதி யோகம் எங்கே? புதன் அடுத்தபடியாக ஆறாம் வீடு. ஆறாம் வீட்டை எடுத்துக்கொண்டால் என்னுடைய புதன் கன்னி வீடு. இது புதன் பகையாகும். இந்த வகையில் பகை தொழில் வம்பு வழக்குகள் தொழில் அதிகமாக சந்தித்தார். லாபாதிபதி மூலமாக வரக்கூடிய லாபங்களை வம்பு வழக்குகளை மூலமாக சந்தித்தார். எனவே அந்த ஆறாம் பாவமும் பகை ஸ்தானமான புதனும் இவருக்கு கை கொடுக்கவில்லை. வந்தது எங்கே என போனது என தெரியாமல் போய்விட்டது. அடுத்தபடியாக ஏழாம் இடம் கலத்திரஸ்தானம், சுக்கிரனுடைய வீடு. குலத்திரம் சுக்கிரன், கலத்திரம் மாரகாதிபதி சுக்கிரன். எனவே மூணில் சுக்கிரன் இருப்பதும் நல்லது அல்ல என்பது விதிகளும் சாஸ்திரங்களும் கூறுகின்றன. அப்படி இருந்தால் இவர் நூறு சதவீதம் ஸ்திரீ லோலன், அதாவது பெண்கள் சுக்கிரனுடைய இயற்கை காமம் என கூறுவார்கள். சுக்கிரனுடைய உடைய இயற்கை காரகத்துவை அதிகமாகவே அளித்தது இவருக்கு. அவப்பெயர்களும் தாயின் வளர்ப்பு இல்லாததால் இளம் வயதிலேயே இழந்து விட்டதால் இவர் கேந்திராதிபதியை தோஷ பாதிப்பு ஆன சுக்கிரனால் கேந்திர தோஷ பாதிப்பதால் பல தாரங்கள் ஸ்திரீ லோலனாக மது மாது சூது என சுக்கிரனுடைய அனைத்து லௌகீக வாழ்க்கைகளையும் இவர் அனுபவித்தார். மேலும் எட்டு அஷ்டமதி தோஷம் இல்லை. ஒன்று எட்டு செவ்வாய் லக்னாதிபதி கிடையாது. மேசத்திற்கு ஒன்பது பன்னெண்டு குரு பாக்கியாதிபதி, ஐந்தில் சூரியன் சந்திரன் கேதுவன் இணைந்ததால் அங்கே விரயங்கள் ஓரளவு குறையும் என கூறினாலும் விரயம் விரயமே, வந்ததெல்லாம் காணவில்லை, அடுத்து எங்கே என அடுத்தவர்கள் நண்பர்கள் உறவினர்கள் அனுபவித்தார்கள், ஏ ஏமாற்றினார்கள். நாலு அன்று நாலாம் அன்று ஐந்தில் நின்றால் புகழ், நாலாம் அதிபதி ஐந்தில் நாலாம் அதிபதியான சந்திரன் ஐந்தில் நின்றால் புகழ், செல்வம், செல்வாக்கு, கௌரவம் மிகுந்த நபர்தான். ஆனாலும் அனைத்தும் விரயம். கூட்டாளி, நண்பர்கள், உறவினர்கள். இதுதான் அமாவாசை யோகம். ஊர் சுற்றுதல், ஊர் அடிக்கடி வெளியூர், தினசரி வெளியூர், உடல்நலம் ஓரளவிற்கு கடைசி காலத்தில் இல்லை. சகலமும் மது மாது சூது என நட்சத்திரம் மக நட்சத்திரம் கேது கேது இழிவான செயல்களுக்கு காரகத்துவா என ஓரளவுக்கு தெரிய கேள்விப்பட்டிருக்கிறோம். அடுத்து பத்தாம் இடமும் பதினொன்றாம் இடமும் உடைய சனி தொழிலுக்கும் லாபத்திற்கும் அதிபதி. அங்கு பத்தாம் இடத்தில் சனி, அவர் தொழில் வியாபாரத்தில் நூறு சதவீதம் அதிகமாக லாபத்தை கொடுத்தார். சிறு வயதிலேயே அரசியலிலும் அந்த காலத்தில் சீனா மற்றும் பாகிஸ்தான் யுத்தத்தின் போது வலது கம்யூனிஸ்ட் இடது கம்யூனிஸ்ட் இருந்த காலத்தில் இவர் தலைமறைவான வாழ்க்கையை அதிகமாக வாழ்ந்தார். அரசியலிலும் பிரவேசித்தார். இருபது வயதிலிருந்து முப்பத்தாறு வயது வரை சூரியன் சந்திரன் அமாவாசை இவரை மறை மறைய மறைந்தான வாழ்க்கையை தான் வாழ வைத்தது தொழிலிலும். மற்றும் தொழிற்சானமான சனி, லாபாதிபதியான சனி ஆட்சி பெற்றிருக்கிறார். பதினொன்னில் லாபத்தில் ஸ்தானத்தில் ராகு இருந்ததால் அந்த ராகுவே கொடுத்தது போல் கொடுத்தது அனைத்தையும் பிடுங்கிக் கொள்வார் என்பது உண்மை. அளவுக்கு அதிகமாக கொடுத்தார், அளவுக்கு அதிகமாக காணாமல் செய்து விட்டார் என எடுத்துக்கொள்ளலாம். பத்தில் தொழிலில் வியாபாரத்தில் வந்த அனைத்தும் அவர் கால கடைசி காலம் வரை கையில் சேமிப்பாகவோ எதுவும் இல்லை. லாபங்கள் தொழிலில் இருந்தது நூறு சதவீதம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது அந்த காலத்திலேயே வருமான வரி கட்டும் அளவிற்கு சிறப்பான பலன்களை இவருக்கு வந்தது என சொன்னால் மிகையாகாது. ஆனாலும் மீதம் சேமிப்பு முதலீடுகள் எதுவுமே இவர் செய்ய விடவில்லை. இது செய்ய விடாததுக்கு இந்த சுக்கிரனும் சனி விரையாதிபதி குரு விரையா ஒம்பது பன்னெண்டுக்குள்ள குரு விரையாதிபதியும் லாபஸ்தானத்தில் பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவும் காரணம், அதிகமான காரணம் என்பது எனது ஆய்வு ஆகும். எனவே இந்த வகையில் நாம் யோகங்களுடைய தேடுதலில் மேச லக்கணத்திற்கு அஞ்சாம் வீட்டில் சிம்மத்தில் அமாவாசை. எனவே சிம்ம வீட்டில், அதாவது சூரியன் மற்றும் சந்திரனை வைத்து இந்த அமாவாசை யோகம் என நாம் கூறுகிறோம். அந்த அமாவாசை யோகமானது சிம்மத்தின் சொந்த ஆட்சி வீட்டிலேயே அல்லது உடைய கடகம் என சொல்லக்கூடிய அந்த சந்திரனுடைய ஆட்சி வீட்டிலேயே ஏற்பட்டால் என்ன ஆகும் என பார்த்து கொள்ளுங்கள். இதுதான் அமாவாசை யோகம். எனவே அமாவாசை யோகம் அனைவருக்கும் அளிக்குமா என்றால் அதில் சில பல சேரும் கிரகங்கள், பார்க்கும் கிரகங்கள், அவருக்கு லாபாதிபதியினுடைய நிலை, இவை அனைத்தையும் வைத்து தான் இவர் கோடி கோடியாக சம்பாதிப்பார், பல லட்சங்கள் சம்பாதிப்பார், பல இடங்கள் வாங்கி போடுவார், வீடு வாசல் மனை தோட்டம் துறவு என்று சொத்துக்கள் அதிகமாக சேர்ப்பார் என்பது இதனுடைய அவரவர்களுடைய ஜாதகங்களுடைய சேர்க்கை, கிரகங்களின் சேர்க்கை, கிரகங்களின் பார்வை எனவும் வைத்து தான் கூற முடியுமே ஒழிய புத்தாம் பொதுவாக அமாவாசை இவர் கோடி கோடியாக சம்பாதிப்பார், இவர் நிறைய வீடுகள் நிலம் புலங்கள் அசையும் சொத்து அசையாத சொத்தெல்லாம் லாபம் அடைவார் என யானைக்கு ஏறம் குதிரை குதிரைக்கு குர்ரம் என கூறுவது போல் கூற முடியாது. எனவே கேது என்னுடைய சேர்க்கை பகை, கேது என்னுடைய சூரியனுக்கும் சந்திரனுக்கும் பகை. இந்த ஜாதகர் அமாவாசை யோகம் சிறப்பாக அமையாததற்கு அதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம். அடுத்து நல்ல கிரகங்களுடைய பார்வை இந்த ஜாதகருக்கு இல்லாமல் இருக்கலாம். சேர்ந்த கிரகங்கள் சேர்க்கை என பார்க்கும்போது இறக்கும்போது பூர்வீக சொத்துக்களும் பூஜ்ஜியமாகவும் இவர் சேமிப்பு ஒரு பூ சேமிப்பும் பூஜ்ஜியமாகவும் அசையும் சொத்து அசையா சொத்தும் பூஜ்ஜியமாகவே இவர் இறந்தார். எனவே இந்த வகையில் இவர் சுதந்திரத்தின் போது இவருடைய வயது பதினைந்து. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் பிறக்கும் பொழுது இவர் சென்னைக்கு இங்கிலாந்தின் ராணி எலிசபெத் வந்தார் என அவரை காண சென்று விட்டார். இவருடைய வளர்ப்பு தாயாரான அத்தை இவரை தேடி சென்னைக்கு சோத்து மூட்டையை கட்டிக்கொண்டு இவர் திருமணத்திற்கு முன் இவரை தேடி செல்கிறார் என அவர் வாயாலேயே கூறுவதை என் சிறு வயதிலேயே நான் கேள்விப்பட்டதால் மிகவும் அறிமுகமான நபரால் காலபுருஷ தத்துவப்படியும் லக்கணப்படியும் மேச லக்கணத்திற்கு அமாவாசை யோகம் எப்படி அமையுது என்பது உதாரண ஜாதகமாக இந்த ஜாதகம் கிடைத்ததால் இவ்வளவுக்கு அறிமுகமான ஜாதக. எனவே இந்த ஜாதகத்தை தங்களுக்கு விளக்கி உள்ளேன்.
இந்த யாரையும் குறை கூறவோ யார் மனதையும் புண்படுத்தவோ இந்த ஆய்வுகளோ இந்த தேடல்களோ அல்ல. காலபுருஷ தத்துவப்படியும் மேச லக்கணத்தின்படியும் ராசி என்று எடுத்துக்கொண்டால் சிம்ம ராசியிலேயே அமாவாசை யோகம் ஏற்பட்டுள்ளதனுடைய ஆய்வின் உடைய பலன்களை உங்களுக்கு உபயோகமாக இருக்கும் என்ற காரணத்தால் இரண்டாம் பகுதி அமாவாசை யோகம் இரண்டாம் பகுதியாக உங்களுக்கு இந்த ஜாதகத்தின் மூலமாக உதாரண ஜாதகத்தின் மூலமாக நான் இவருக்கு விளக்குகிறேன். யார் எனவே இந்த ஜோதிட ஆர்வலர்களும் உலகெங்கிலும் உள்ள ஜோதிட அபிமானிகளும் உங்கள் கருத்துக்களை தாராளமாக எமது கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்தலாம். குற்றம் குறைகள் இருப்பின் மன்னிக்கவும். கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவு. இது ஜோதிடம் என்பது கடல் ஆழம் போன்றது. இறக்கும் வரை படித்து கொண்டே இருக்கலாம். நூற்றாண்டை கடந்த ஜோதிடர்களும் இன்னும் படித்து கொண்டுதான் உள்ளார்கள். வடமொழியில் புலமை பெற்ற ஜோதிடர்களும் இன்னும் படித்து கொண்டுதான் உள்ளார்கள். நான் நான் அனைத்தையும் கற்றுவிட்டேன், எனக்கு எல்லாம் தெரியும் என்ற ஒரு மனோபாவம். உதாரணமாக சுக்கராச்சாரியார் அவர் பிரம்மரிஷி பட்டம் பெறாதது என்ன காரணம் என்பது வரலாறுகள் மூலமாக கதையின் மூலமாக விளக்கி இருக்கிறார்கள். எனவே பிரம்மரிஷி பட்டம் பெறுவதற்கு அவர் யாருக்குமே தலைவணங்க மாட்டார். ஒரு குறுகலான பாதையிலோட நிமிர்ந்த வாக்கிலேயே அவருடைய உடலை வளைத்து போவார் என்பது புராணங்கள். எனவே இந்த தான் அகந்தை மற்றும் எனக்கு எல்லாம் தெரியும் என்ற ஒரு பிரம்மரிஷி பட்டத்தை சுக்கராச்சாரியார் அடையாததற்கு அவர் ஒரு தலை வணங்கியதற்கு காரணம் தன்னுடைய மகளான துஷ்யந்தன் உடைய துரோகம் செய்யப்பட்டது. சகுந்தலைக்காக அவர் தலை வணங்கினார் என்பது புராண வரலாறு. எனவே இந்த யோகங்கள் என்ன தேடலில் எனக்கு பட்டறிவில் பட்ட விஷயங்களை உங்களுக்கு தெளிவாக உங்களுக்கு விளக்கி உள்ளேன் என எண்ணுகிறேன். பயனடையுங்கள். உங்களுடைய ஆதரவே என்னுடைய ஆகும். என்னுடைய அனுபவங்களையும் உடைய உங்களில் பகிர்ந்து கொள்வதில் பெரும் மகிழ்ச்சியும் அடைகிறேன். இதை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் தினசரி ஒரு ஜாதகம் மூலமாக உங்களுக்கு உதாரண ஜாதகம் மூலமாக எனக்கு எனது பட்டறிவில் பட்ட பிரம்ம முகூர்த்தத்தில் எனது என்னுடைய பஞ்சபூதங்களும் பஞ்ச பூதங்களுடைய பேசும் நவகிரகங்கள் நம்முடன் பேசும் என கூறி இந்த வகையில் இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் உபயோகமாக இருக்கும் என எண்ணி வாழ்த்த வயதில்லாவிட்டாலும் பல பிரபல்யங்களை சந்தித்து நான் ஒரு அதாவது ஜோதிடரில் ஜோதிடராக விளங்காததால் சில பேருக்கு வழிகாட்ட வேண்டும், நம்மால் முடிந்தவரை உதவி செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தில் எவர் எவர் எவரும் நம்மால் பாதித்துவிடக்கூடாது என்ற ஒரு நோக்கத்திலும் நாம் இந்த ஒரு ஜோதிடத்தை நான் என்னை பற்றி தெரிந்து கொள்ள ஆரம்பித்து இருபது வயதிலிருந்து ஐம்பது ஆண்டுகளாக என்னுடைய தேடுதலில் எனக்கு கிடைத்த அனுபவங்களை உங்களுடன் பகிர்ந்து கொண்டு வருகிறேன். நன்றி, வணக்கம். எனது பட்டறிவில் பட்ட சில விஷயங்களை நான் புத்தகங்கள் வாயிலாக பல ஆண்டுகளாக படித்த ஒரு விஷயங்களை வைத்து உங்களுக்கு விளக்க கொண்டு உள்ளேன். குற்றம் குறைகள் இருந்தால் மன்னிக்கவும். என்னை விட பெரிய ஜாம்பவான்களும் நூற்றாண்டை கடந்த நபர்களும் வடமொழியில் புலமை பெற்றவர்களும் நிறைய பேர் உள்ளார்கள். இருந்தாலும் அவரவர்களுடைய வழியில் கற்றதை கைமண்ணளவு கல்லாத உலகளவு அவரவர்கள் எதனை அடிப்படையாக வைத்து கற்றுக்கொள்கிறார்களோ அந்த அளவுக்கு தான் இருக்கும். தாமரை என்னுடைய மலரை பார்த்தீனால் அந்த தண்ணீர் படாமல் அந்த குளத்தினுடைய நீர் எந்த அளவிற்கு இருக்கிறதோ அந்த அளவுக்கு தான் இருக்கும். அதற்காக குளத்திற்கு தண்ணீருக்கு மேலே அந்த மலர் மலர்வது கிடையாது. அதே சமயத்தில் பூரண கும்பமாக குறைகுடம் கூத்தாடும் நிறைகுடம் கூத்தாடாது என பெரியவர்கள் கூறுவார்கள். எனவே நிறைகுடமாக நிறைய பேர் இந்த ஜோதிட உலகில் இன்னும் இருந்து கொண்டுதான் உள்ளார்கள். அவர்கள் வெளி உலகத்திற்கு தன்னை யாரையும் காட்டிக்கொள்ள மாட்டார்கள். பொருள் இல்லாருக்கு உலகு இல்லை, அருள் இல்லாருக்கு அவ்வுலகு இல்லை என கூற்றின்படி பொருள் தேடுதலில் சிலர் தம்மை வெளிக்காட்டிக் கொள்வார்கள், சில பேர் தம்மை வெளிக்காட்டி கொள்ள மாட்டார்கள். குளத்திலிட்ட நிறைகுடமாக அவரவர்கள் அவரவருடைய பாணியில் அவரவர்களுடைய வழியில் சென்று கொண்டு இருப்பார்கள். முதல் தர ஜோதிடராக பரிணமிக்க வாழ்த்துக்கள். உங்களுடைய ஆதரவும் வேண்டி விடைபெறுகிறேன். அடுத்த பதிவில் நாம் சந்திப்போம். சுபமங்கலம், வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம். தொடரும். சுபமங்கலம், வாழ்க வளமுடன். மீண்டும் தொடரும். நன்றி, வணக்கம்.